டேய், கல்யாணத்துக்கு முன்னாடி gift தரேன் எங்கடா?
இந்தா வாங்கிக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையா இருக்கீங்களா? அப்ப சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்னடா பிடிச்சிக்குவியா?
போடுறா, நாங்கெல்லாம் ஓடுற ரயிலே ஒத்த கையில நிப்பாட்டினவங்க. ஆஹா மாட்டினாண்டா, இன்னைக்கு வாத்துக்கறி கன்ஃபார்ம். ஆஹா எங்கடா போனா? எல்லாம் ஏழி பஜ்ஜி சாப்பிட்டுக்கிறேன். ஆஹா சூப்பரா இருக்கே. எல்லாம் டெய்லி இதே மாதிரி செய்யணும் சரியா? அடியே ஒரே ஒரு முத்தம் குடி.
முடியாதுடா.
அடியே ஒன்னே ஒன்று குடி.
முடியாதுடா.
என்னடி ஓவரா மருந்து பிடிக்கிற, வாடி.
டேய், இங்கே எங்கடா வர? போடா வெளில.
போயா சொட்ட.
டேய் தள்ளி விட்றா.
இந்தா பிச்சுக்க.
டேய் மறுபடியும் தள்ளி விட்றா.
இந்தா பிச்சுக்க.
டேய் இப்பயும் தள்ளி விட்றா.
மூட்டு போடா. ஏமா யோ, எதுக்கே கடிச்ச? இன்னொரு வாட்டி கடிச்ச அப்பன்னு கூட பார்க்க மாட்டேன், பொழந்துரும் பாத்துக்க. ஐயா சோறு வந்துருச்சு, சீக்கிரம் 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 கொட்டி பசிக்குது. அடியே என்னடி இது, சோத்த போட சொன்னா குச்ச போட்டு போற, அப்படியே அதுல போவா. அடியே நில்றே ஓடாதிரி. ஐயோ சோத்த போட சொன்னா கண்டதை போட்டு போறாளே. பாஸ் கொஞ்சோண்டு கடிச்சுக்குவா. ஆஹா அவசரமா வருது, எங்க போறது? ஐ இங்க போயிட வேண்டியதான்.
டேய் என்னடா பண்ண, ஈரமா இருக்கு.
ஒன்னும் இல்லடி, பன்னீர் தெளிச்சு அவ்வளோதான். அடியே வேணாண்டி மாட்டாதிரி, சொன்னா கேள்றி.
இருடா,
அஜிஜோ என்ன இது, தலையில கொம்பு முளைச்சிச்சு. யோ எப்பயா ஆசீர்வாதம் பண்ணி முடிப்ப?
இன்னும் ஒரு வாரம் ஆகும்டா.
எதே ஒரு வாரமா? ஐயா அடிச்சிட்டேன். யோ யோ அப்படி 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 அப்படி.
டேய் இந்திரா பரோட்டா சாப்பிட்றா.
ஐ பரோட்டா என்னடி இது, வெறும் பரோட்டா எவனி சாப்பிடுவான்? போய் கோயம்புத்தூர் எடுத்துருவா ஓடு. ஆஹா சோறு சூப்பரா இருக்கே. ஐயோ ஐயோ என் சோறு போச்சு. அதுல போய் என் சோத்தை ஓட்டி விட்டான்.
தம்பி எங்கே இந்த பக்கம்?
சாப்பிட்றதுக்கு
சாப்பாடு போட்டால் எங்கே வேணாலும் கிளம்பிடுறது.
கிளம்பிடுறதுதான்.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லைல்ல.
அதெல்லாம் இருந்தா சோறு திங்க முடியுமா? சரி சரி போய் சோத்துல விட்டுட்டு ஓடு ஓடு ஓடு.
எங்கடா ஆளை காணோம்? டேய் எங்கடா இருக்க?
எங்க இருக்கடா?
டேய் சத்தியமாக நீ என்னை பிடிச்சிருவ?
எங்க அம்மா மேல சத்தியமா உன்னை பிடிச்சிருமுடா, ஓடுறா. ஆஹா என்னடி இது?
இதாண்டா முத்தம்.
அப்படியா? ஓ இதுக்கு பேர் தான் முத்தமா? அப்ப இன்னொன்னு கொடு. பத்துலடி இன்னொன்னு குடி. என்ன தைரியம் தான் எனக்கு சோறு போடாம தூங்குவ, தக்காளி சாவுடா. என்ன தம்பி என்ன பண்றீங்க? ரொம்ப பசிக்குது, அண்ணன் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் வரட்டுமா?
இல்லை கேப்டன் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, எங்கடா கப்பலு? அச்சோ, வரக்கூடாத இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். இப்ப இவங்கள்ட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியலையே.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
என்னடி செல்ல அப்படி பாக்குற?
எங்க எனக்கு குர்றா.
ஆஹா, கேட்க மாட்டான்னு நினைச்சேன், கேட்டுட்டாலே கொடுத்துட வேண்டியதுதான். யோ பாஸ் பாஸ், நான் வரது இருக்கியா? இங்க பாரியா, என்ன பாரியா? அடைச்சு அசைய மாட்டானே, என்ன பண்றது? யோ யோ, காக்கா உள்ள போய் வந்துருச்சியா, காப்பாத்தியா?
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா பண்ணுற?
இருங்க பாஸ், முதுகரிக்குதே, கொஞ்சம் சொல்லிக்கிறேன். ஆஹா, சோகமா இருக்கியா? டேய் பாத்திரா பொறுமையா. ஏமா டேய் பொறுமையா அமுக்க சொன்னா ஏன்டா இப்படி? ஏமா டேய் போதும்டா, மட்டும் அமுக்குனது விட்றா.
பச்சை புள்ள பால் குடிது ஓகே, இது பச்சை புள்ளையா? அட இது கூட பரவாயில்லப்பா. இவனுக்கெல்லாம் என்ன கேடு. இவனை கூட ஒரு விதத்தில் சேர்த்துக்கலாம், ஆனால் இவனெல்லாம் எந்த ஜென்மத்தில் சேர்க்கறதுன்னே தெரியலையே. ஹலோ, உள்ள யாருங்க?
ஆ, உங்க அப்பா இருக்கான் உள்ள, படா. எல்லாம் ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், இரு போய் வாங்கிட்டு வரேன்.
சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க, பசிக்குது.
இருடி பறக்காதடி.
சார் இந்தாங்க உங்களோட பார்சல்.
Thanks தம்பி.
Sir tips.
உழைச்சி சாப்பிட்றா. ஏமே யோ பாஸ், இவனை எங்க இருந்தியா பிடிச்சிட்டு வந்த? நிம்மதியா தூங்க விட மாட்டாயா?
டேய் பால் விளையாட கூப்பிட்டா வராமல் இங்கே எவ்வளோடா சைட் அடிச்சிட்டு இருக்க?
ஏமே டேய் செத்துற நீ. யோ டிரைவரே, இங்க பாரியா, மேல பாரியா. அசந்து தூங்குற நேரத்துல மேல தூக்கிட்டு வந்தேன் நீ மரியாதை ஏறி விட்டுற, இல்லைன்னா அசிங்கமா போயிட பாத்துக்க.
டேய் உன் டைம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் அது என் இடம், வாடா இங்கே. இனிமேல் உன் இடம் இதுதான், படுறா இங்கே.
ஏமணி அடே பேர போ, எப்படி தூக்கி போட்டு போறான் பாரு.
ஐயா சிக்கிருச்சு.
ஆ கை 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 கை
பேதுல போ கடிச்சு விட்டான்.
டேய் போன வாட்டி வரக்குள்ள ஒரு குச்சி மிட்டாய் வேண்டியதுங்களே, அந்த மாதிரி வாங்கி வச்சிருக்கீங்களா? எங்கடா வச்சிருக்கீங்க? டேய் கொடுங்கடா. டேய் நீ வச்சிருக்கியாடா? அடியே நீயாவது வச்சிருக்கியா? குடுடி ப்ளீஸ். எப்படியாவது ஏறினுமே. ஏமாடி டேய் பல்லையா காட்டுற, எறா வரண்டா.
வீந்தியா? முதல்ல திரும்புடா, அப்புறம் வரலாம்.
ஐயோ அசிங்கப்படுத்துறானே. அப்படி போடு, நல்லா ஆளு கொழுக்கு முழுக்குன்னு இருக்காயா. நைட்டு பொறிச்சிட வேண்டியதுதான். அடச்சே, பொக்க திறந்தா போதும் தூக்க தூக்கமா வந்து தொலையுதே.
பாஸ் பாஸ், இந்த பக்கம் லைட்டா திருப்பிடியா.
இந்திரா.
ஐ, சூப்பரா இருக்கியா. காதை கடிப்பாரம்ல காதை. இன்னைக்கு விடிய விடிய இங்கதான் டேய். அடியே பாத்துடி, பேணத்தை எடுக்க சொன்ன, உசுர் எடுக்க சொல்லல. வல்ல ஜீவுங்க. இமே ஏன்டா கடிச்சே?
நான் இல்லை மச்சி, அங்கே பாரு, அங்கே நிற்கிறான் பாரு, அவன் தான் கடிச்சான்.
அப்படியா? என்ன தைரியம் தான் என் வாழை கடிப்ப? செத்துற நீங்க. எம்மாடி.
டேய், ஏன்டா என் புள்ளைய அடிச்ச? வலிக்குதாடா சொல்லும்.
வீங்கிடுச்சு மம்மி.
நீ போடா தங்கம், இன்னைக்கு அவனை பொழந்துடுறேன்.
பாஸ், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஐஸ் வச்சது போதும், போய் குளிடா.
அடச்சே, கண்டுபிடிச்சிட்டான்டா.